أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், அத்தாயி கல்வி குழுமத்திலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை முதல்வர்கள், உஸ்தாதுமார்கள், அதே போன்ற மாணவ கண்மணிகள், பெற்றோர்கள் யாரெல்லாம் இதிலே கலந்து கொள்ள இருக்கிறார்களோ அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் அத்தாயி கல்வி குழுமத்தினுடைய நிறுவன தலைவர் நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே வாராந்திர தஃப்சீர் தாலீம் திக்ருடைய மஜ்லிஸுடைய தொடர் அல்லாஹுடைய கிருபையிலே இன்றைய வாரம் தஃப்சீருடைய மஜ்லிஸிலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். சூரா ஆல இம்ரானிலே 38வது வசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இதற்கு முன்னதாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை குறித்து நாம் பார்த்தோம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை பொறுப்பாளியாக ஆக்கினான். அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பொறுப்பாளியாக இருக்கக்கூடிய ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக அவர்களுடைய இடத்திற்கு நுழைகிற போதெல்லாம் குல்லமா தஹல அலைஹா ஜக்கரியா அல் மெஹராப், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு, அந்த மாடத்திற்குள் நுழையும் போதெல்லாம் வஜத இந்தஹா ரிசுக்கன், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ரிசுக் இருப்பதை பார்க்கிறார்கள். கோடை காலத்திலே கிடைக்குகின்ற பழம் குளிர்காலத்திலே கிடைக்கிறது. குளிர்காலத்திலே இருக்கின்ற கிடைக்க வேண்டிய பழம் அவர்களுக்கு கோடை காலத்திலே கிடைக்கிறது. இப்படி சீசன் மாறி அவங்க அந்த பழத்தை அனுபவிப்பதை பார்த்துவிட்டு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், காலையா மரியம் அண்ணா லக்கி ஹாதா, அது எப்படி உங்களுக்கு மட்டும் குளிர்காலத்தில் கிடைக்க வேண்டிய பழங்கள் கோடை காலத்திலே கிடைக்கிறது, கோடை காலத்திலே விளைகின்ற பழங்கள் குளிர்காலத்திலே உங்களுக்கு எப்படி கிடைக்கிறது? இது வாய்ப்பில்லையே, இது எப்படி இந்த ரிசுக்கு உங்களுக்கு கிடைக்கிறது, எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்டபோது காலத்து ஹுவமின் இந்தில்லா, மரியம் அம்மையார் அவர்கள் அழகாக பதில் சொன்னார்கள், ஹுவமின் இந்தில்லா, இது அல்லாஹின் புறத்திலிருந்து எனக்கு கிடைத்தது. இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப், அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து காட்டுகின்றான். இந்த வசனத்தின் மூலம் நமக்கு தெரிகிற செய்தி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு அற்புதம் இது. இது ஒரு கராமத். அவர்கள் அன்றைய காலத்திலே வாழ்ந்த ஒரு இறைநேச செல்வியாக வாழ்ந்த ஒரு பெண்மணி, அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பெண்மணி, குர்ஆனிலே அல்லாஹு தஆலா புகழ்ந்துரைத்த அவர்களுடைய பத்தினித்தனத்தை வெளிப்படுத்திய ஒரு பெண்மணி, நபியினுடைய தாயார். அப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சிறப்புக்குரிய ஒரு பெண்மணி. அல்லாஹ் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கராமத்தை கொடுத்திருந்தான். சீசன் மாறியும் கூட எதிர்பார்க்க முடியாத பல வகைகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து சாப்பிட வைத்து கண்ணியப்படுத்தினான் என்பது இந்த வசனத்திலே தெரிகிறது. அப்ப பொறுப்பாளியாக நியமிக்கப்பட்ட ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் தங்கி இருக்கின்ற அந்த மெஹராபுக்கு பக்கத்திலே வந்து அவர்களுக்கு அல்லாஹ் சீசன் மாறி கிடைக்குகின்ற இந்த கராமத்தான இந்த பல வகைகளை பார்த்துவிட்டு ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். ஆச்சரியப்பட்டு அந்த இடத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அங்கு இருக்கக்கூடிய அந்த மெஹராபுடைய இடத்திலே, அல்லாஹுடைய அற்புதம் வெளிப்பட்ட அந்த இடத்திலே அமர்ந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆ கேட்கிறார்கள். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே 38வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பஹு, அந்த இடத்திலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய இறைவனிடத்திலே கேட்கிறார்கள். என்ன துஆ கேட்கிறார்கள்? கால அவங்க துவா கேட்குறாங்க, ரப்பி என்னுடைய இறைவனே, ஹப்லி எனக்கு நீ கொடுப்பாயாக, ஒரு ஹிபத், ஹிபத் என்றால் அன்பளிப்பு, எனக்கு ஒரு அன்பளிப்பாக கொடுப்பாயாக, மில்லதுன்க உன் புறத்திலிருந்து ஒரு அன்பளிப்பை கொடுப்பாயாக. எப்படிப்பட்ட அன்பளிப்பு? துர்ரியத்தன் தையிபத்தன், தூய்மையான சந்ததியை எனக்கு தருவாயாக. அப்ப இன்னக்க சமீஉ துவா, நீதான் துவாவை கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்று அவங்க துவா செஞ்சாங்க. அப்ப இந்த இடத்துல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே தனக்கு தூய்மையான ஒரு சந்ததியை யா அல்லாஹ் நீ எனக்கு கொடு என்று துவா செய்தார்கள். அப்ப அந்த வசனத்துடைய அடுத்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஃபநாதத்துஹுல் மலாயிகத்து, மலக்குமார்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்தார்கள். எங்கு அழைத்தார்கள்? இந்த துவா செஞ்சிட்டாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ் எனக்கு தூய்மையான சந்ததியை கொடுன்னு மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த மெஹராபிலே நின்று அந்த கராமத்து வெளிப்பட்ட இடத்திலே நின்று துவா செய்து விட்டார்கள். துவா செய்த பிறகு மலக்குமார்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை அழைக்கிறார்கள். எந்த இடத்துல அழைக்கிறார்கள்? வஹுவ காயிமுன் யுஸல்லிமி ஃபில் மெஹராப், அந்த மெஹராபிலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நின்று வணங்கி கொண்டிருக்கிறார்கள், தொழுது கொண்டிருக்கிறார்கள். தொழுது கொண்டிருக்கிற போது மலக்குமார்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை அழைக்கிறார்கள். அழைத்து சொல்கிறார்கள், அன்னல்லாஹ யுபஷ்ஷிருக பியஹ்யா, அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஒரு சுப செய்தியை சொல்லி இருக்கிறான், உங்களுக்கு யஹ்யா என்கிற குழந்தை அல்லாஹ் தருகின்றான். அந்த குழந்தை எப்படிப்பட்டது என்றெல்லாம் அல்லாஹ் அந்த தொடர்ச்சியாக சொல்கிறான். அந்த செய்திக்கு போவதற்கு முன்னதாக இங்கு நாம் இன்னொரு செய்தியை நாம் தெரிய வேண்டி இருக்கிறது. இங்கு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய நிலை எப்படி என்றால், இந்த வசனத்தின் மூலம் நமக்கு தெரிகிறது, ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்விடத்திலே தனக்கு பரிசுத்தமான குழந்தை செல்வம் வேண்டும், தனக்கு பிறகும் தனக்கு துவா செய்யக்கூடிய சந்ததியை அல்லாஹ் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்வது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் ஒவ்வொரு மனிதனின் மீதும் அவசியமான ஒன்று என்று இது நமக்கு காட்டுகிறது. நாம் இப்போ துவா செய்யணும், நமக்கு அல்லாஹ் சாலிகான சந்ததிகளை அல்லாஹ் தர வேண்டும், நாம் மரணித்தாலும் நமக்கு துவா செய்கிற வலதுன் சாலிகை அல்லாஹ் தர வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் தனக்கு சாலிகான நல்லடியார்களாக இருக்கக்கூடிய தூய்மையான சந்ததியை அல்லாஹ்விடத்திலே துவாவாக கேட்டு பெற வேண்டும் என்பது இந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய துவாவின் மூலம் நமக்கு தெரிகிறது. இன்னொரு செய்தி என்னவென்றால், இந்த வசனத்துடைய விரிவுரையிலே அல்லாஹ் நாடினால் எவ்வளவு பெரிய, அதாவது குழந்தையே பிறப்பதற்கு சாத்தியமில்லாத ஒருவருக்கும் கூட குழந்தை பாக்கியத்தை தருவான் என்பதற்கு இந்த வசனம் சாட்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கிற அந்த நேரத்திலே அவர்கள் கான ஷேகன் கபீரன், அவர்கள் வயது முதிர்ந்த கிழவராக இருந்தார்கள். எந்த அளவுக்கு எழுதுகிறார்கள் என்றால், வஹன மின்ஹுல் அலுமு, அவர்கள் எலும்புகள் எல்லாம் பலகீனமாகிவிட்டது. வஇஸ்தகல ரஅசுஹு ஷைபா, அவர்கள் முடிகள் எல்லாம் நரைத்து போய்விட்டது. முடிகள் நரைத்து போன, எலும்புகள் பலகீனமான வயதான கிழவனான ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே தனக்கு குழந்தை பாக்கியம் கேட்டு துவா செய்கிறார்கள். இதுல இன்னொரு ஹைலைட் என்னண்டா, வரலாற்றில் எழுதுகிறார்கள், அவர்களுடைய மனைவி அவர்களும் கிழவியாக இருக்கிறார்கள். மலட்டுத்தன்மை ஆக்கிரா, மலட்டுத்தன்மை உடையவர்களாக, இனிமே குழந்தையே பிறக்காது, வாய்ப்பில்லை என்கிற அமைப்பிலே அவர்கள் மனைவி இருக்கிறார்கள். ஆனால் இந்த வயசான கிழவனும் இந்த வயசான கிழவியாக இருக்கிற அவர்களும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். அதுவும் எந்த இடத்தில் தெரியுமா? அல்லாஹ்வுடைய அற்புதம் வெளிப்பட்ட மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ்வுடைய அற்புதம் வெளிப்பட்ட அந்த மெஹராபுடைய இடத்திலே இருந்து துஆ செய்கிறார்கள். ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபத்தன் இன்னக சமீஉத் துஆ. யா அல்லாஹ், எங்களுக்கு உன் புறத்திலிருந்து தூய்மையான சந்ததியை தா, நீ துஆவை கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். இந்த ஆயத்தினுடைய விரிவுரைகளிலே பெரியார்கள் சொல்கிறார்கள், இதனால் தான் நாம் நல்லடியார்கள் அவர்கள் அடக்கமாகி இருக்கக்கூடிய இடங்களில், நல்லடியார்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே போய் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால் நம் துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதற்கு அடையாளம், ஆதாரம் இந்த வசனம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய இறைநேச செல்வியாக இருந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தங்கி இருக்கிற இடத்திலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்த போது அல்லாஹ் அவர்களுக்கு யஹ்யா என்கிற ஒரு நபியை கொடுத்தான். இதை கொண்டு நாம் தெரிகிறது, நல்லடியார்கள் இருக்கிற இடத்திலே நாம் துஆ செய்தால் அல்லாஹ் நம் துஆவை ஏற்றுக்கொள்வான் என்பது இந்த வசனம் நமக்கு காட்டுகிறது. அப்ப இன்னொரு விஷயம், ஒவ்வொரு மனுஷனும் அல்லாட்ட யா அல்லாஹ் எனக்கு நல்ல சந்ததியை கொடு துஆ செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் வழிகாட்டி இருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸில் அற்புதமாக சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐயோ ரஜுலின், எந்த மனிதர் மாத்த மௌத்தாகி விட்டார், ஆனால் மௌத்தாகிற போது அந்த மனிதர் வ தரக்க துர்ரியத்தன் தையிபத்தன், அவர் 40இல் மௌத்தாகிறாரோ, 50 மௌத்தாகிறாரோ, 60இல் மௌத்தாகிறாரோ, எத்தனை வயசுல மௌத்தாகிறதுன்றது மேட்ரு இல்ல. ஒரு மனிதர் மரணிக்கிறார், மரணிக்கிற போது தூய்மையான சாலிகான சந்ததியை இந்த பூமியில விட்டு செல்கிறார். அவர் மௌத்தாகிற போது தன்னுடைய சந்ததிகளை விட்டு செல்கிறார். அந்த சந்ததி எப்படிப்பட்ட சந்ததி? தூய்மையான சந்ததி, இணை வைப்பு இல்லாத சந்ததி, அல்லாஹுக்கு மட்டுமே வணக்கம் செய்யக்கூடிய சந்ததி, இபாதத்தை செய்யக்கூடிய சந்ததி, சாலிகான சந்ததியை ஒரு மனிதர் மௌத்தாகிற போது விட்டு சென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜ்ரல்லாஹு மிஸ்ல அஜ்ரி அமலிஹிம் வலம் யன்குஸ் மின் உஜூரிஹிம் ஷையா. அவர் விட்டு சென்ற சந்ததிகள் எந்த நல் அமல்களை செய்தாலும், எந்த இபாதத்துகள் செய்தாலும், எந்த திக்ர்கள் செய்தாலும், எந்த ஸலவாத்துகள் ஓதினாலும், எந்த நல் அமல்கள் செய்தாலும், அவர் விட்டு சென்ற அந்த சந்ததிகள் செய்த நன்மையினுடைய ஒரு பங்கு அவர் மௌத்தான அவருடைய தந்தைக்கு கிடைக்கும், அவருடைய தாய்க்கு கிடைக்கும். ஆனால் இந்த பங்கு அவருக்கு கிடைப்பதால் இவர் பிள்ளையினுடைய நன்மைகளிலிருந்து எதுவும் குறையாது என்று சொன்னார்கள். அப்ப நாம சந்ததிகளை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். எப்படிப்பட்ட சந்ததியை கேட்க வேண்டும்? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டதை போன்று நாங்கள் மௌத்தானாலும் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய, ரசூலின் சுன்னத்தை பின்பற்றக்கூடிய சாலிஹான சந்ததி எங்களுக்கு நீ குடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். நாம் மௌத்தானாலும் அவர்கள் செய்கிற அமலின் மூலமாக நமக்கும் நன்மை வந்து கொண்டே இருக்கும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல இன்னொன்னு சொல்றாங்க. அல்லாஹ் இந்த ஆயத்தை வச்சு சொல்றாங்க பெரியார்கள் விரிவுரையில, அல்லாஹ்விடத்துல சாலிஹான சந்ததியை கேட்பது என்பது நபிமார்களுடைய சுன்னத் என்கிறார்கள், ரசூல்மார்களுடைய சுன்னத் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் குர்ஆனில் இப்படியே சொல்றான், வலகத அர்சல்னா ருசுலம் மின் கபலிக்க, உங்களுக்கு முன்னால் நிறைய ரசூல்மார்களை நாம் அனுப்பி இருக்கிறோம். அந்த எல்லா ரசூல்மார்களுக்கும் வஜஅல்னா லஹும் அஸ்வாஜன் வ துர்ரியத்தன், எல்லா ரசூல்மார்களுக்கும் மனைவிமார்களையும் நாம் ஆக்கி இருக்கிறோம், எல்லா ரசூல்மார்களுக்கும் சந்ததிகளையும் ஆக்கி இருக்கிறோம். எந்த ரசூல்மார்களுக்கும் குழந்தை இல்லாமல் மனைவி இல்லாமல் நாம் ஆக்கவில்லை, நாம் குழந்தைகளையும் சந்ததியையும் மனைவியும் ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அற்புதமான மார்க்கம் இது. இன்னைக்கு துறவரம் என்கிற பெயரிலே எவ்வளவோ, நான் திருமணம் முடிக்க மாட்டேன், நான் துறவி என்கிற பெயரிலே எத்தனையோ தேவையற்ற அவப்பெயர்களுக்கு ஆளாகி விபச்சாரத்தில் சிக்கி சீரழிந்து அசிங்கப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாத்திலே துறவரம் என்பது கிடையாது. துறவரம் என்றாலே நீ திருமணம் முடித்து வாழ்வதுதான் துறவரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாங்க, அந்நிகாஹு மின் சுன்னத்தி, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை அது. ஃபமல்லம் யஅமல் பி சுன்னத்தி, யார் என்னுடைய இந்த சுன்னத்தான திருமண வழிமுறையை செய்யவில்லையோ ஃபலைஸ மின்னி, அவன் என்னை சார்ந்தவன் இல்லை என்றார்கள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வதஸவ்வஜு, நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னி முகாசிரும் பிக்குமுல் உமம் யௌமல் கியாமா, கியாமத்து நாளிலே நீங்கள் திருமணம் முடித்து அதிகமான குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். நாளை கியாமத்து நாளிலே என்னுடைய உம்மத்தினர்கள் அதிகமாக இருப்பதை கொண்டு அல்லாஹ்விடத்திலே நான் பெருமைப்படுபவனாக இருக்கிறேன். நான் எவ்வளவு என்னுடைய சந்ததிகள் அதிகமாக இருக்கிறதோ, மற்ற உம்மத்தை விட என்னுடைய உம்மத்தினுடைய எண்ணிக்கை அதிகமாகுவதை கொண்டு நாளைக்கு மறுமையிலே நான் அல்லாஹ்விடத்திலே பெருமைப்படக்கூடியவனாக இருக்கிறேன். எனவே நீங்க திருமணம் முடித்து அதிகமாக குழந்தை பெற்றுக்கோங்கன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ குழந்தை அதிகமாக பெற்றுக்க சொல்றாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒமன் கானதா தௌலின், யாருக்கு அவருக்கு உடல் ரீதியான சக்தி இருக்கிறதோ, பொருள் ரீதியான சக்தி இருக்கிறதோ, ஃபல் யன்கிஹ், அவர் திருமணம் முடித்து கொள்ளட்டும். ஒமல்லம் யஜித், யாருக்கு அந்த சக்தி இல்லையோ, அவர் தன்னை தற்காத்து கொள்ள நோன்பு வைத்துக் கொள்ளட்டும், நோன்பு அவரை பாவத்தை விட்டு தடுக்குகின்ற கேடயமாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப நம்ம அதிகமா அல்லாஹ் குழந்தை பெற்றுக் கொள்வதின் மூலமாக நம்மை கொண்டு ரசூலுல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே பெருமைப்படுவார்கள். எனவே நீங்கள் குழந்தையை அதிகமாக பெற்றுக்கொள்வதை ரசூலுல்லாஹ் வலியுறுத்தி இருப்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு காட்டுகிறது. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் இப்படி குர்ஆன்ல அல்லாஹு தஆலா நல்லடியார்கள் செய்யக்கூடிய துவாவையே அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். என்ன துவா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வல்லதீன யகூலூன, அந்த நல்லடியார்கள் இப்படி துஆ செய்வார்கள், ரப்பனா, எங்களுடைய இறைவனே, ஹப்லனா, எங்களுக்கு நீ கொடுப்பாயாக. எதை கொடுப்பாயாக? மின் அஸ்வாஜினா, எங்களுடைய மனைவிமார்களையும், வ துர்ரியாத்தினா, எங்களுடைய சந்ததிகளையும் எங்களுக்கு கொடுப்பாயாக, குர்ரத்த அயுன், எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக கொடுப்பாயாக என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே நல்லடியார்கள் இப்படி துஆ செய்வார்கள் என்று அல்லாஹ் அழகாக சொல்லி காட்டுகின்றான். அப்ப நம்முடைய மனைவிமார்களும் நமக்கு நம்மை ஈன்றெடுத்த நம்முடைய சந்ததிகளும் நமக்கு கண் குளிர்ச்சியாக ஆக நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வே இந்த வசனத்தின் வழியாக நமக்கு அழகாக வழிகாட்டுகின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நிகழ்வு, அற்புதமான நிகழ்வு நமக்கு தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல சஹாபி பெண்மணிகளிலே உம்மு சுலைம் என்கிற ஒரு சஹாபிய பெண்மணி ரொம்ப சொர்க்கத்திற்கு ரசூலுல்லாஹ் மிஅராஜின் போது கூட சொன்னார்கள், உம்மு சுலைமுடைய அந்த காலடி சத்தத்தை நான் சொர்க்கத்திலே கேட்கிறேன் என்றார்கள். அப்படிப்பட்ட ஈமானிய நிறைந்த பெண்மணி தான் உம்மு சுலைம். உம்மு சுலைமுடைய வரலாற்றிலே வருகிறது, ஒரு உம்மு சுலைம் அவங்களுக்கு ஆண் குழந்தை இறந்தது. திடீரென்று ஒரு நாள் அவர்களுடைய ஆண் குழந்தை இறந்து விட்டது. அவருடைய கணவர் அபூ தல்ஹா அவர்கள் வெளியே போயிருக்கிறாங்க, ஏதோ ஒரு பயணத்திற்கு வியாபார விஷயமா வெளியே போயிருக்கிறாங்க. ஆனா குழந்தை இறந்து விட்டதை அறிஞ்சும் உம்மு சுலைமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லிட்டாங்க தன்னுடைய குடும்பத்தார்களிடத்துல, அபூ தல்ஹா வியாபாரத்தை முடிச்சு கலப்போட வருவாங்க, குழந்தை இறந்த செய்து யாரும் சொல்ல வேணாம், நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அபூ தல்ஹா அவங்களும் பயணத்திலிருந்து வீட்டுக்கு வந்த பிறகு உம்மு சுலைம் அவங்க குழந்தை இறந்த செய்தியை சொல்லலை. சொல்லாம என்ன செய்யறாங்கன்னா, வந்த தன்னுடைய அபூ தல்ஹா கணவருக்கு உணவை பரிமாறி அவர்களோடு இரவு கழிக்கிறார்கள். இரவிலே உறவில் ஈடுபடுகிறார்கள், இல்லற உறவிலே ஈடுபடுகிறார்கள். இல்லற உறவிலே ஈடுபட்ட பிறகு உம்மு சுலைம் அவர்கள் தன்னுடைய கணவர் அபூ தல்ஹாவிடத்திலே நைஸா ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஏங்க, ஒரு கூட்டத்தினர் ஒரு வீட்டாரிடத்துல சில பொருட்களை இரவலா கொடுத்துட்டு போறாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அவங்க திருப்பி கேட்டா இவங்க கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா, கொடுக்க மறுக்கலாமான்னு கேட்குறாங்க. அவங்க இரவலா தானே கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, திருப்பி கேட்டால் திருப்பி கொடுக்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க கணவர் அபூ தல்ஹா. அப்போ உம்மு சுலைம் சொன்னாங்களா, கணவரே, அல்லாஹு தாலா நமக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தான், அந்த ஆண் குழந்தையை அல்லாஹ் திருப்பி எடுத்துக்கொண்டான் என்று சொன்னபோது அபூ தல்ஹா மிகவும் கோபமாயிட்டாங்க. இந்த செய்தியை சொல்லாமலேயே என்னை வந்து நீ உணவு அருந்த செய்து இரவு என்னுடைய இல்லற உறவிலேயும் ஈடுபட்டு விட்டாய் என்று கோபப்பட்டார்கள். நேராக அபூ தல்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். வந்த செய்தியை சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்டுவிட்டு ஒரு வார்த்தை சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் கோவப்படலை. ஏன் இந்த செய்தியை நீ உன் கணவர்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் சொல்லாம மறைச்சு இரவு இல்லற உறவிலே நீ வேற ஈடுபட்டாய், ஏன் சொல்லவில்லை என்று கேட்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு பேரை பார்த்து சொன்னாங்க, பாரகல்லாஹு லகுமா ஃபி காபிரி லைலத்திகுமா, உங்கள் ரெண்டு பேருடைய இரவிலே அல்லாஹ் பரக்கத் செய்வானாக என்று துவா செய்தார்கள். இந்த துவாவுடைய வெளிப்பாடு என்ன? உம்மு சுலைம் ஒரு குழந்தை அல்லாஹ் எடுத்துக்கிட்டான், அல்லாஹ் கொடுத்தது அல்லாஹ் எடுத்துக்கிட்டான், அதனால அதுல சபுரா இருந்துட்டு அந்த தன்னுடைய கணவருக்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்து இல்லற உறவிலே ஈடுபடுத்தினார்கள். கடைசியாக அந்த இரவனுடைய துவாவினுடைய பரக்கத்தில் அல்லாஹ் இன்னொரு குழந்தையை வயிற்றிலே கொடுத்தான். அந்த குழந்தை பிறந்தது. அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க குழந்தை. வரலாற்றில் எழுதுகிற அந்த குழந்தை பிறந்தவுடன் உம்மு சுலைம் சொன்னாங்க, என்னுடைய குழந்தை பிறந்தவுடன் முதல்ல நீங்க ரசூலுல்லாஹ்ட்ட தான் கொண்டு போகணும். அவங்க மகன் அனஸ் அவங்க கொண்டு போறாங்க. ரசூலுல்லாஹ் தன்னுடைய உமிழ் நீரோடு அந்த பேரிச்சம்பழத்தை கலந்து அந்த குழந்தையின் வாயிலை வைத்து அவர்களுக்கு ஊட்டுகிறார்கள். வரலாற்றில் எழுதுகிறார்கள், அவங்களுடைய அந்த குழந்தை பிறந்துச்சுல்ல, அந்த குழந்தையுடைய சந்ததியிலே 9 குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் உருவாகினார்கள், மிகப்பெரிய ஞானிகள் ஃபகீகள் உருவாகினார்கள் என்று வருகிறது. இப்ப இங்க எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, குழந்தை பாக்கியம் என்பது ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் திருமணம் முடித்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவது என்பது தன்னைத்தான் ஹராமை விட்டு பாதுகாத்துக் கொள்வதற்கு திருமணம் என்பது இன்னொரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அவர்களின் மூலமாக சாலிகான சந்ததிகள் இந்த உலகத்திலே ஏற்பட வேண்டும். அவர்கள் அல்லாஹ்வையும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். நாளைக்கு இந்த தாய் தந்தையர்கள் மரணித்தாலும் இவர்கள் பெற்றெடுத்த இந்த சந்ததி இவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்பது இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு தெரிகிறது. இன்னும் ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொல்றாங்க, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உம்மு சுலைமுக்கு அவங்க ஃபர்ஸ்ட் மகன், முதல் தாரத்து மகன் தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அனஸ் ரலியல்லாஹு வந்து சின்ன வயசுல பிறந்து சின்ன வயசுலே ரசூல்லாட்ட ஹாதிமா ஒப்படைச்சிட்டாங்க. அப்போ உம்மு சுலைமு ரசூல்லாட்ட வந்து சொல்லுவாங்களா, யா ரசூலல்லாஹ், உங்க ஹாதிம் அனசுக்கு நீங்க துஆ செய்யுங்கன்னு சொல்லுவாங்களாம். உங்க ஹாதிம் உங்கள்கிட்டயே இருக்கிறாரே ஹாதிம் உங்க அனசு, அவருக்கு துஆ செய்யுங்கன்னு சொன்னப்ப ரசூல்லா என்ன துஆ செஞ்சாங்க தெரியுமா? அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு, யா அல்லாஹ் அவருக்கு செல்வத்தில் நீ பரக்கத் செய், அவருடைய குழந்தையிலே பரக்கத் செய். வ பாரிக் லஹு ஃபீமா அதைதஹு, யா அல்லாஹ் நீ அவருக்கு எதெல்லாம் கொடுத்திருக்கியோ அது எல்லாத்துலயும் பரக்கத் செய்யுன்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட துவா செய்ய சொல்லி சொன்ன அனசுக்கு ரசூல்லா செஞ்ச துவா செல்வத்துக்கும் துவா செஞ்சாங்க, அந்த செல்வத்தை அனுபவிப்பதற்கு பரக்கத்தான குழந்தை செல்வத்துக்கும் துவா செஞ்சாங்க. வரலாற்றில் எழுதுகிறார்கள், அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு எண்ணி பார்க்க முடியாத குழந்தை பாக்கியத்தை, பேர பிள்ளைகள், கொள்ளு பேரன் என்று ஒரு பெரிய கிராமமே ஆகிற அளவிற்கு அவ்வளோ பெரிய குழந்தை பாக்கியத்தை தந்ததாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொன்னாங்க, நீ திருமணம் முடிக்கிறதா இருந்தா, நீ திருமணம் முடிக்கிறதுக்கு ஒரு பெண்ணை செலக்ட் பண்றதா இருந்தா நீ யாரை செலக்ட் பண்ணணும்னா, ரசூல்லா ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ரெண்டு தன்மை உள்ள பெண்ணை நீங்க செலக்ட் பண்ணுமா, ரெண்டு தன்மை இருக்கணும் அந்த பெண்ணிட்ட. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஸவ்வஜு அல் வலூத அல் வதூத, அதிகமாக குழந்தை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ள பெண்ணை நீ திருமணம் முடி. வதூத, கணவனை நேசிக்கக்கூடிய, கணவனின் மீது பாசம் காட்டக்கூடிய, குழந்தை பெற்று அதிகம் பெற்றுக்கொள்ள தகுந்த தகுதியுடைய பெண்ணை நீ திருமணம் முடித்துக்கொள். ஏனென்றால் இன்னி முகாசிரும் பிக்குமுல் உமம், நீ அந்த மாதிரி ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சா தான் அந்த புள்ள நிறைய திரும்ப குழந்தை பெற்று கொடுக்கும். நாளைக்கு மறுமையிலே கயாமத்து நாளிலே உன்னை கொண்டு என் உம்மத்திலே அதிகமான நபர்கள் இருப்பார்கள். நான் அல்லாஹ்விடத்திலே சந்ததிகள் மற்ற சந்ததிகளை விட என்னுடைய சந்ததிகள் அதிகமாக இருப்பதை கொண்டு நான் பெருமைப்படுகின்றேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தா சொன்னாங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் அது. ரசூல்லா இப்படியே இது சொன்னாங்க. உலகத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறோம், என்ன கஷ்டப்படுறோம், மாங்கு மாங்குன்னு காலிலேருந்து நைட்டு வரைக்கும் உழைக்கிறோம். எதுக்கு உழைக்கிறோம்? நல்லா சம்பாதிக்கணும், நல்ல வீடு கட்டணும், நல்ல காரில் போகணும், கௌரவமாக வாழணும், நிறைய செல்வ செழிப்போடு வாழணும், நல்ல ட்ரெஸ்ஸை போடணும், நல்ல பேங்க் பேலன்ஸோடு இருக்கணும். ஆனால் ஹைலைட் என்ன, எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளோ கோடிகளை சம்பாதிச்சாலும் இது எதுவும் கபருக்கு வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மாத்தல் இன்சான் இன்கத்த அன்ஹு அமலு இல்லாமின் சலாஸ், ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் எல்லாம் துண்டித்து விடும், மூன்று விஷயத்தை தவிர. மூன்று தான் அவனுடைய கபருக்கு வரும் என்றார்கள். முதலாவது சொன்னாங்க, சதகத்துன் ஜாரியா, நிரந்தர தர்மம், இது கபருக்கு வரும். நீ மௌத்தாகிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து நன்மை தரக்கூடிய விஷயம், ஒரு மதரசாவை உருவாக்குகிறாய், ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறாய், அல்லது நிரந்தர ஒரு தண்ணீர் நிறைய பேர் பயனடையக்கூடிய ஒரு தண்ணீர் போர் போட்டு கொடுக்கிற, அல்லது ஒரு லைட்டு போடுற, அல்லது ஒரு ஃபேன் போடுற, மௌத்தான பிறகும் நிரந்தரமாக பலன் தரக்கூடிய ஒரு தர்மத்தை விட்டு சென்றால் நீ மௌத்தான பிறகும் அந்த நன்மை உனக்கு வந்து கொண்டே இருக்கும் கபரிலே. ரெண்டாவது சொன்னாங்க, இல்முன் யுன்தஃபஉ பிஹி, நீ கல்வி கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிற, அவர் இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுக்கிறார், அவருக்கு இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுக்கிறார், அதனுடைய நன்மை வாழையடி வாழையாக உன்னுடைய கபருக்கு வரும். மூன்றாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, உனக்கு துஆ செய்யக்கூடிய சாலிஹான அந்த குழந்தையினுடைய துஆ உன்னுடைய கபருக்கு வரும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அல்லாஹ் குர்ஆன்ல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்ன துஆ செஞ்சாங்க? யா அல்லாஹ் எனக்கு நீ சந்ததியை கொடு, எப்படிப்பட்ட சந்ததி? தூய்மையான சந்ததியை கொடுன்னு துஆ செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நீ மௌத்தா போன பிறகும் உனக்கு கபருக்கு வரும் அப்படின்னா மூணாவது உன்னுடைய சாலிஹான குழந்தை செய்யக்கூடிய துஆ உன் கபருக்கு வரும் என்றார்கள். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் சந்ததிகளையும் கேட்க வேண்டும். யா அல்லாஹ் எனக்கு குழந்தை பாக்கியம், எனக்கு என்னுடைய சந்ததிகள் பெருக வேண்டும், அந்த சந்ததிகள் எல்லாம் சாலிஹான சந்ததிகளாக இருக்க வேண்டும், உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்ட சந்ததிகளாக இருக்க வேண்டும், இந்த தீனுல் இஸ்லாத்திற்கும் ரசூலுடைய உம்மத்திற்கும் ஹிதுமத்துகள் செய்யக்கூடிய சந்ததிகளாக இருக்க வேண்டும், இஹ்லாஸான தக்வாவை பேணக்கூடிய, ரியா இல்லாமல் உஜுபு இல்லாமல் ஹலால் ஹராமை பேணி வாழக்கூடிய விலாயத்தான சந்ததிகளாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும் என்பது இந்த வசனம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செஞ்ச வசனம் நமக்கு இதை காட்டுகின்றது. அதை அல்லாஹு தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆவை ஏற்றுக்கொண்டான். அன் அல்லாஹு யுபஷ்ஷிருக பியஹ்யா, அல்லாஹ் உங்களுக்கு சுப செய்தி தந்திருக்கிறான், உங்களுக்கு யஹ்யா என்கிற நபியை மகனாக தந்திருக்கிறான். அந்த யஹ்யா எப்படிப்பட்ட யஹ்யா தெரியுமா? முசத்திகம் பி கலிமத்தின் மினல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து வார்த்தையாக வந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை இந்த உலகத்தில் முதல் முதலில் உண்மைப்படுத்தக்கூடியவர் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். யஹ்யா நபி தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை முதல் முதல்ல அல்லாஹ்வுடைய நபி, இவங்க கலிமத்துல்லான்னு உலகத்துல உண்மைப்படுத்தினவங்க யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு அல்லாஹ் உங்க துஆவை ஏற்றுக் கொடுத்த அந்த யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சய்யிதன், இந்த உலகத்திலே தலைவராக இருப்பார்கள். வ ஹசூரன், மனக்கட்டுப்பாடு உள்ளவராக இருப்பார்கள். வ நபியம் மின சாலிஹீன், நல்லடியார்களை கட்டுப்பட்ட அல்லாஹ்வின் நபியாக இருப்பார்கள் என்று உங்களுக்கு அல்லாஹ் சுப செய்தி சொன்னான் என்று மலக்குமார்கள் அழைத்து சொன்னார்கள் என்றால், இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் நாமும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். யா அல்லாஹ் எங்களுக்கும் ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தையிபத்தன் இன்னக சமீஉ துஆ, யா அல்லாஹ் எங்களுக்கும் தூய்மையான சந்ததிகளை எங்களுக்கும் நசீபாக்குவாயாக என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தின் பொருட்டால் நாமும் துஆ செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.